திமுகவில் இணைந்த அதிமுகவின் 5 முக்கிய எம்பிக்கள் அதிர்ச்சியில் உறைந்த எடப்பாடி, கருத்து கணிப்பிலும் உச்சம் தொட்ட திமுக. அதாவது தமிழக அரசியல் என்பது அடுத்த சில மாதங்களுக்கு உச்சக்கட்ட பரபரப்பாகத்தான் இருக்கப் போகிறது. அதற்கு காரணம், முதல்வர் யார் என்று முடிவு செய்யும் சட்டமன்ற தேர்தல் அடுத்த சில மாதங்களில் நடக்க இருக்கிறது. ஆகவே இந்த சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு அனைத்து கட்சிகளும் மும்முரமாக ஈடுபட்டு வருகிறது. கூட்டணி கட்சிகளை இணைப்பது, நலத்திட்டங்களை அறிவிப்பது, இலவசங்களை அறிவிப்பது என ஒவ்வொரு கட்சியும் தனித்தனி ரூட்டை எடுத்து வருகிறது. அதிலும் தமிழக அரசியலில் தவெக என்ற விஜயின் கட்சி வந்ததற்கு பிறகு இந்த பரபரப்பு என்பது மேலும் சூடுபிடித்துள்ளது. இந்த முறை திமுக, அதிமுக, தவெக என்று மும்முனை போட்டியாகத்தான் இந்த தேர்தல் இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அப்படியாக மும்முனை போட்டியில் திமுக தான் இதுவரையிலும் முன்னணியில் இருந்து வருகிறது. அதை உறுதி செய்யும் விதமாக சமீபத்தில் வெளியான முக்கியமான கருத்து கணிப்புகளும் அதைத்தான் கூறுகிறது. என்னதான் கடந்த 5 ஆண்டுகள் திமுகவின் ஆட்சி நடைபெற்று அதனால் எதிர்ப்பலைகள் என்பது கொஞ்சம் இருந்தாலும் கூட இப்போதும் திமுக தான் முன்னிலையில் இருக்கிறது. அதற்கு இன்னொரு மிக முக்கிய காரணம், திமுகவை எதிர்க்க சரியான எதிரணி இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அதிமுகவை பொறுத்தவரையில் சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ், செங்கோட்டையன், எடப்பாடி என 5 பக்கங்களாக பிரிந்து கிடக்கிறது அதிமுக. ஆகவே அதிமுகவின் இத்தகைய பிளவு என்பது திமுகவுக்கு மிகப்பெரிய பிளஸாக மாறியிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் நடிகர் விஜயின் தவெக கட்சியை எடுத்துக்கொண்டால் இதுவும் சொல்லும்படியாக பலமாக இல்லை. விஜயின் செயல்பாடுகள் என்பது எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை என்பதால் இந்த கட்சி மீதான எதிர்பார்ப்பும் குறைந்து வருகிறது. ஆனால் சிக்ஸருக்கு மேல் சிக்ஸர் அடித்து வரும் முதல்வர் ஸ்டாலினோ காங்கிரஸ் உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளை கைவிடாமல் பிடித்து கொண்டு அதே சமயம் பொங்கல் பரிசாக 3000 ரூபாயை அறிவித்தது. அதனைத் தொடர்ந்து பல இலவச திட்டங்களையும் நலத்திட்டங்களையும் அறிவித்து தமிழக மக்களின் நம்பிக்கையை பெற்று வருகிறார் முதல்வர் ஸ்டாலின். இத்தகைய விஷயங்கள் என்பது திமுகவுக்கு மிகப்பெரிய பிளஸாக மாறி வருகிறது. இதன் காரணமாக இன்றைய தேதியில் தேர்தல் நடந்தால் கண்டிப்பாக திமுக கூட்டணி 160 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற்றுவிடும் என்றுதான் கருத்து கணிப்புகள் வெளியாகி வருகிறது. அவ்வளவு ஏன், இந்த முறை திமுக தனித்து கூட தேவையான வெற்றியை பெற்று தனியாக ஆட்சி அமைக்கும் என்ற எதிர்பார்ப்பும் நிலவி வருகிறது. அந்தளவுக்கு திமுக மீதான நம்பிக்கை என்பது தமிழக மக்களிடையே இன்னும் குறையவில்லை என்பதைத்தான் வெளியாகி வரும் ஒவ்வொரு கருத்து கணிப்புகளும் உணர்த்துகிறது. மேலும் காங்கிரஸ் கட்சி என்பது திமுகவிலிருந்து விலகி தவெகவுடன் இணையும் என்ற சலசலப்பு என்பது தொடர்ச்சியாக இருந்து வருகிறது.
இது குறித்து அண்மையில் ராகுல் காந்தியே திட்டவட்டமாக சில விஷயங்களை கூறியிருக்கிறார் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. தவெக கட்சியுடன் தமிழகத்தில் காங்கிரஸ் கூட்டணி போவது என்பது காங்கிரஸ் கட்சிக்கு தற்கொலைக்கு சமம் என்று ராகுல் காந்தியே சொல்லிவிட்டாராம். காங்கிரஸ் கட்சியின் ஆலோசனை கூட்டத்தில் இத்தகைய கருத்தை இவர் கூறியிருக்கிறார் என்றும் தகவல்கள் சொல்லப்படுகிறது. இதே கருத்தை தான் கடந்த சில நாட்களுக்கு முன்பு காங்கிரஸ் கட்சியின் முக்கிய தலைவராக இருக்கும் ப. சிதம்பரம் தெரிவித்திருந்தார். இப்போது ப. சிதம்பரத்தை தொடர்ந்து ராகுல் காந்தியே இந்த ஒரு கருத்தை கூறியிருப்பது தவெக கட்சி தலைவரான விஜய்க்கு மிகப்பெரிய அவமானமாக மாறியிருக்கிறது. ஆகவே கண்டிப்பாக இனிமேல் காங்கிரஸ் என்பது திமுகவை விட்டு விலக வாய்ப்பே இல்லை என்பதை ராகுல் காந்தியின் இந்த ஒரு பேச்சு என்பது உறுதி செய்திருக்கிறது. ஆகவே திமுகவின் கூட்டணியை உடைப்பதற்கு தவெக உள்பட மற்ற கட்சிகள் எவ்வளவோ முயற்சி செய்து பார்த்தும் கூட அது வேலைக்கு ஆகவில்லை என்பது இப்போது உறுதியாகிவிட்டது. கூட்டணி கட்சிகளுக்கு ஆட்சியில் பங்கு என்று அறிவித்தும் கூட விஜயை நோக்கி எந்த ஒரு கட்சியும் ஒரு அடி கூட எடுத்து வைக்கவில்லை. அந்த அளவுக்குத்தான் விஜயின் கட்சிக்கு தமிழகத்தில் மதிப்பு என்பது இருக்கிறது என்பதை இதன் மூலம் புரிந்து கொள்ள முடியும். அதே சமயம் அதிமுகவை எடுத்துக்கொண்டால் அதிமுகவின் நிலைமை என்பது இதைவிட மோசமாகத்தான் இருக்கிறது. அதாவது விஜயின் கட்சியை விட மோசமாகத்தான் அதிமுகவின் நிலைமை இருக்கிறது. அதற்கு காரணம் தற்போது வெளியான கருத்து கணிப்புகளில் முதலாவது இடம் திமுகவுக்கு இருந்தால் இரண்டாவது இடம் விஜயின் கட்சிக்குத்தான் பெரும்பாலான தொகுதிகளில் இருக்கிறது. நிறைய தொகுதிகளில் அதிமுக மூன்றாவது இடத்தை தான் பிடித்திருக்கிறது. முதல் இடம் திமுக, இரண்டாவது இடம் தவெக, மூன்றாவது இடம் அதிமுக என்றுதான் பெருவாரியான கருத்து கணிப்புகள் வெளியாகி வருகிறது. அந்த அளவுக்குத்தான் அதிமுகவின் நடவடிக்கைகளும் இருந்து வருகிறது. இது மட்டுமில்லாமல் அதிமுக இன்னமுமே வாக்குகளை இழக்கக்கூடிய வாய்ப்பு அதிகரித்து வருகிறது. அதற்கு காரணம் அதிமுகவில் இருக்கும் முக்கிய தலைகளாக திகழும் KP Munusamy, Thambidurai உள்ளிட்ட முக்கியமான 5 தலைகள் திமுகவில் இணைய இருப்பதாகவும் தற்போது செய்தி ஒன்று கசிந்து வருகிறது. எடப்பாடியை நம்பி இந்த தேர்தலை எதிர்கொள்வது என்பது தம்பிதுரை, KP Munusamy போன்றவர்களுக்கு ஏற்புடையதாக இல்லை என்றும் சரியான நேரம் வரும்போது அதிமுகவிலிருந்து விலக இருப்பதாகவும் இவர்கள் தரப்பிலிருந்து தகவல்கள் கசிந்து வருகிறது. ஆகவே ஏற்கனவே 5 பக்கம் சிதறி கிடக்கும் அதிமுக இப்போது இவர்களும் விலகிவிட்டால் அதிமுகவின் நிலைமை என்பது அதோ கதிதான். மேலும் திமுகவில் மற்றொரு சர்ப்ரைஸாக தேமுதிக கட்சியும் திமுகவில் இணைவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக தெரிகிறது.
அரசியல் வட்டாரங்களிலிருந்து தற்போது வந்த தகவலின்படி தேமுதிக நிர்வாகிகள் மத்தியில் கூட்டணி குறித்த கருத்து கணிப்பில் திமுகவுடன் கூட்டணி சேர வேண்டும் என்பதுதான் பெருவாரியான தேமுதிக நிர்வாகிகளின் கருத்துகளாகவும் இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தம் நடக்க இருக்கும் இந்த சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் இப்போதே சொல்லிவிடலாம், திமுக என்பது ஒன்மேன் ஆர்மியாக, அதாவது அண்ணன் போஸ்டாக வெற்றி பெற்றுவிடும் என்று. ஆனாலும் கூட பாஜக கட்சியினரும் பாஜக கட்சியை சேர்ந்தவர்களும் இந்த முறை கடுமையாக போட்டியிருக்கும் என்ற பொய்யான தோற்றத்தை உருவாக்கி வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் அப்படி ஒன்றுமே இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. குறிப்பாக காங்கிரஸ் கட்சி திமுகவிலிருந்து விலகாத வரை திமுகவிற்கு எந்தவித சிறு பிரச்சனையும் கூட கிடையாது. ஒருவேளை காங்கிரஸ் கட்சி திமுகவை விட்டு விலகினாலும் கூட அப்போதும் திமுக தான் வெற்றி பெறுமே தவிர மற்ற கட்சிகளுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவே கிடைக்காது என்பதுதான் வரக்கூடிய கருத்து கணிப்புகளும் உறுதிப்படுத்துகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக அதிரிபுதிரியாக வெற்றி பெறுவதற்கு இன்னொரு சம்பவமும் நடந்துள்ளது. அது என்னன்னா, திமுக கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளுக்கும் 34 தொகுதிகளுக்குள் மட்டும்தான் சீட் ஒதுக்கப்பட்டுள்ளது என்றும், மீதமிருக்கும் 200 தொகுதிகளில் திமுக தான் நேரடியாக போட்டி போடப் போகிறது என்பதும் தற்போது உறுதியாக இருக்கிறது. இதனால் திமுகவின் வெற்றி வாய்ப்பு என்பது 100% ஏற்கனவே உறுதி செய்யப்பட்டுவிட்டது என்பதை இந்த ஒரு விஷயமும் உறுதிப்படுத்துகிறது. சரி, நீங்கள் சொல்லுங்க, தற்போதைய தமிழக அரசியலின் நிலவரப்படி எந்தெந்த கட்சிகள் எந்தெந்த கட்சிகளோடு கூட்டணி செல்லும் என்பதை பற்றியும், அதே போல நடைபெற இருக்கும் சட்டமன்ற தேர்தலில் திமுக மீண்டும் ஆட்சியை பிடிக்குமா என்பதை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.